நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து உளுந்து சாகுபடி பண்ணி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாள் ஆக போகுது. அதில் நம்ம உளுந்து விரைச்சதை பற்றி ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது விதை நேர்த்தி பண்ணுறதெல்லாம் பார்க்காதவங்க இருந்தால் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஆகிட்டுனா நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். கன்னி பூன்னு சொல் சொல்கிற டைம். அந்த பூ எடுத்து இது பண்ணுற டயத்தில் நம்ம பூ எடுக்கிற டயத்தில் நம்ம பயிர் வளர்ச்சி மற்ற மகசூல் அதிகமாக தேவைப்படும்னா அதுக்கான முதன்மை சத்துக்கள் அது வந்து நம்ம மேங்கனீஸு, துத்தநாகம், தாமிரம், போரான் இந்த மாதிரி மாலிப்டினம் இந்த மாதிரி சத்து எல்லாமே கிடைக்கணும்னா நம்ம இந்த அதுக்கு தேவையானதை கொடுக்கணும். அதை கொடுக்காம நீங்கள் எவ்வளவு தான் உரம் போட்டிங்கனாலும் டிஏபியோ இல்லை அடியில் உரம் போட்டு என்ன உரம் போட்டிங்கனாலும் சரியானபடி எடுக்காது. அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக அந்த டிஎன்யூலேயே கொடுக்குறாங்க. அதாவது வேளாண்மை ப்ரைவேட்டில் நீங்கள் வாங்க முடியாது, வேளாண்மை அலுவலகத்திலே வந்து நமக்கு பல்ஸ் ஒண்டர்னு ஒன்று கொடுத்துட்றாங்க. விதையும் கொடுக்குறாங்க. இப்போ விதையுமே ஒம்பன் எட்டு கொடுத்து அதுக்கு வந்து வேப்பெண்ணெய் மூணு லிட்ரு, அந்த இது ச சூடோமோனஸு விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு, அப்புறம் அதுக்கு அடிக்கிறதுக்கு அந்த பல்ஸ் ஒன்று, டிஏபி எல்லாமே வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி மானியத்தில் சப்சிடியில் கொடுக்குறாங்க. நீங்கள் குடும்பம் வரைக்கும் எல்லா விவசாயியும் உங்களோட வேளாண்மை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா எந்த செலவுமே இல்லாமல் நம்ம இது பண்ணலாம். அதாவது உளுந்து விதைக்கிறது நமக்கு கொடுத்துட்றாங்க. ஏக்கருக்கு எட்டு கிலோ தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து வேணால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ சேர்த்து விதைக்கலாம். நாங்கள் அந்த மாதிரி தான் விதைச்சோம் கொஞ்சம் கூட. அந்த மாதிரி விதைச்சிட்டு நீங்கள் இப்போ பில்லு களைக்கொல்லி அடிச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நாள் உள்ள களைக்கொல்லி அடிச்சிடலாம். களை கொத்துறதுனாலும் கொத்தலாம், நல்ல விஷயந்தான். இருந்தாலும் களை கொத்துறங்கும் போது நமக்கு ஆள் செலவு நிறையா போயிடுது. எவ்வளோ செலவு நிறையா போயிட்டுனா நமக்கு உளுந்து விலை அந்த அளவுக்கு விற்கலை. அந்த இன்னமும் அந்த எழுபது ரூபா எண்பது ரூபா இந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. உடைச்ச உளுந்து மட்டும் கடையில் விற்கிறது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா விற்றுட்டு இருக்காங்க. அதனால் இந்த நம்ம குறைந்த செலவில் பண்ணணும்னு சொன்னால் இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த இதை ஒன்று ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்தது டிஏபி முதல் நாள் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூன்றரை கிலோ இல்லைன்னா நாலு கிலோ ஊற வச்சு அதை நல்லா தெளிஞ்சு தண்ணியை எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் ஈவினிங் டைம் இது வந்து பாருங்கள், இந்த அடிக்கிறதே சாயங்கால டைம் தான். வெயிலெல்லாம் அடிச்சிட்டு இருக்கணும், வெயில் ஓவராக இருக்குது. சாயங்கால டயத்தில் நம்ம அதை வடிகட்டி இரநூறு லிட்டரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். அருமையான இது குறைந்த அளவு டிஏபி வந்து ஒரு கிலோ அன்றைக்கெல்லாம் நீங்கள் இருபது ரூபா ரேஞ்சில் தான் இருக்கும். செலவு ரொம்ப கிடையாது. நீங்கள் நெ பூ எடுக்கிறதுக்குன்னு சொல்லி டானிக்கு ஏதாவது நீங்கள் கடையில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, கம்பெனி பேரை நான் சொல்ல விரும்பலை, எதை வாங்க போனீங்கன்னாலும் அதெல்லாம் இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாத அளவில் இருக்குது. குறைந்த செலவில் பண்ணணும்னா இந்த மாதிரி டிஏபி ஊற வச்சு அடுத்த நாள் அடிக்கிறது. அடுத்த நாள் நீங்கள் அடுத்தது அக்ரியில் கொடுக்குற பல்சுண்டர் இதில் அடித்தோம்னா தேவையான அனைத்து சத்துமே கிடச்சி போயிடும் இதில். அப்புறம் இந்த அதுக்கப்புறம் இந்த இலையில ஓட்டை கிட்ட போட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம அந்த அவங்க கொடுக்குற வே வேப்பெண்ணெய் இன்னொன்று சில மருந்து ஏதாச்சும் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா அந்த இலையை ஓட்டை போடுறது, இந்த சாரணி இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டு அந்த மாதிரி அடிக்கலாம். அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் அதையும் உங்களுக்கு சொல்கிறோம், வீடியோ போடுறோம். இந்த மாதிரி குறைந்த செலவில் நம்ம அதிகமாக லாபம் பெறுறது தான் முக்கியம். நீங்கள் செலவு நம்ம அதிகமாக பண்ணிவிட்டு போகிறதுல வந்து ஒன்றும் மிச்சப்படாது. அதனால் செலவு குறைச்சல இந்த மாதிரி வேளாண் உங்கள் உங்கள் க வேளாண்மை துறையில் கான்டாக்ட் தொடர்பில் இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடச்சிடுது. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற்று அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். எத்து எவ்வளோ கிடச்சிச்சு, எத்தனை குவிண்டால் எடுத்தோம் என்னங்கிறதெல்லாம் அறுவடை டயத்தில் போடுறோம். வம்பன் பதினொன்று கொடுக்குறாங்க, வம்பன் எட்டும் கொடுக்குறாங்க. இன்னொன்று விதையை வந்து என்ன விதைங்கிறத பார்த்து நல்லா தரமான விதையை தேர்ந்தெடுங்க. அது விதை நெல்லாக இருந்தாலும் சரி, இல்லை கடலையாக இருந்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் விதையை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தேர்ந்தெடுத்தோம்னா தான் சாகுபடி எதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். விதை நேர்த்தி ரொம்ப முக்கியம். இன்னொன்று ரொம்ப முக்கியம் என்னென்னா செலவை நம்ம பார்த்து பண்ணி செலவை குறைச்சி பண்ணணுங்கிறது தான் முக்கியம். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.